இது எங்கள் ஊரில் நடக்கிற ஒரு சம்பவத்தை பற்றி சொல்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், உங்கள் பொண்ணான நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். எங்கள் ஊரில் கிராமத்து வேலை செய்கிறதுக்காக, காட்டு வேலையெல்லாம் செய்கிறதுக்காக ரெண்டு ஊருக்காரங்க வேலைக்கு வருவாங்க. ரெண்டு ஊருக்கு ரெண்டு ஊர்லேயுமே எழுபது எழுபது பேர், எண்பது எண்பது பேர் இருப்பாங்க. அதில் வந்து இப்போ நானே சொல்லுவேன், நான் வந்ததுலேருந்து இந்த ஊர் இப்படி தாங்க இருக்குது, அந்த ஊர் அப்படி தாங்க இருக்குது அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், நான் பிறந்ததுலேருந்தே அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க அப்படிம்பாரு. ஒன்று வந்து நேர்மையாகவே இருக்கும், ஒன்று வந்து எல்லா திருட்டுத்தனமும் நடக்கும். அது எப்படின்னு எனக்கு இது வரைக்குமே புரியலைங்க. இவங்கள பார்த்தும் அவங்க திருந்தலை, அவங்கள பார்த்தும் இவங்க கெடலை. அது அப்படியே இருக்குது. அவங்க ரத்தத்திலேயே அது ஊறி போச்சா என்னவோ தெரில. அவங்க வந்தாங்க அப்படின்னா இந்த காடு தான் கொத்தணும், இந்த காடு தான் அறுக்கணும், இந்த இந்த குப்பை தான் இறைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது சொல்லிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து படுத்துட்டு தூங்கி எந்திரிச்சு மெதுவாக நீங்கள் பாட்டுக்கு போகலாம். பதினோரு மணிக்கு டீ கொடுப்போம். பதினோரு மணிக்கு சில சமயம் ட டைம் எ எகிரிட்டே கூட போவோம். பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்தால் கூட சரி ஒரு நாளைக்கு டீ குடிக்கலன்னா இப்போ என்ன செத்தா போயிடுவோம் அப்படின்ட்டு இவங்க பாட்டுக்கு செய்வாங்க. அதே மாதிரி ஒரு மணிக்கு விடணும். ஒரு மணிக்கு சில சமயம் கொஞ்சம் வேலை இருந்தது அப்படின்னா ஒன்றே கால், ஒன்று இருபது, ஒன்று முப்பது அப்படி கூட தாண்டிட்டு போவோம். கணக்கே பார்த்துக்க மாட்டாங்க. சரி உடுக்கன்னு இது செஞ்சுட்டு போயிடுறோம் அப்படின்னு செஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, முதல்ல வந்து காட்டில் இறங்கும் போதே அந்த காட்டில் என்ன கீரை இருக்குது, அல்லது சுற்றி மாமரம் இருக்குதா, தென்னை மரம் இருக்குதா, கொய்யா மரம் இருக்குதா, சப்போட்டா மரம் இருக்குதா, என்ன மரம் இருக்குது, தேங்காய் தேங்காய் தோப்பில் தேங்காய் விழுந்துருக்குதா, இதை வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணிட்டு தான் அவங்க காட்டுக்குள்ளேயே காலை வைப்பாங்க. இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா அவங்க எந்த குற்றமுமே சொல்ல மாட்டாங்க. நிறையா களை இருக்கும், அது பாட்டுக்கு பிடிங்கி போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு இது என்ன செய்யாத வேலையா அப்படிங்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டே வருவாங்க. ஆனால் இவங்க கசகசனுக்குது, நச நசனுக்குது, மேடாக இருக்குது, பள்ளமாக இருக்குது, களை அதிகமாக இருக்குது, செடி சின்னதாக இருக்குது, செடி பெருசாக இருக்குது, என்னென்ன சொல்லிட்டு பண்ணுமோ அத்தனையும் பண்ணுவாங்க. கரெக்டாக பத்தரை மணி ஆகுதுங்களா, இன்னுமா டீ வைக்க போகல, அவ்வளோதான். அவங்க நிமிந்து நின்றுக்குவாங்க. டீ வரணும். டீயோட போண்டா, அந்த காட்டில் போண்டா கொடுத்தாங்க, இந்த காட்டில் வடை கொடுத்தாங்க, அந்த காட்டில் பிஸ்கெட்டு கொடுத்தாங்க. பிஸ்கெட் வேணும், பிடிவாதம் பயங்கரமாக இருக்கும். பிஸ்கெட்டு வேணும், அது போண்டா வேணும், வடை வேணும், அது வேணும், இது வேணும்னு. ஒரு தடவை ஒரு பொம்பளை வந்து என்கிட்ட சொல்லுது, எண்ணெய் காய வச்சு கொஞ்சம் கடலை மாவு கரைச்சி பச்சை மிளகாய் அறுத்து போட்டு வெங்காயம் போட்டு நீ போண்டா சுட்டுட்டு வரமாட்டா, உனக்கு அது கூடவா தெரியாது அப்படின்னுச்சு. உடனே அந்த அந்த பொம்பளை இன்னொன்று சொல்லுது, நீ என்ன உரம்பரையாக வந்துருக்குற, வந்த உடனே உனக்கு போண்டா சுட்டு கொண்டுட்டு வருவாங்க, வேலைக்கு தானே வந்திருக்கிற, வேலையை பாரு, இங்கே அது போண்டா சுடுறதுக்கு தான் இப்போ வந்து இப்போ போய் கடலை மாவு வாங்கிட்டு வந்து உனக்கு போண்டா சுடணுமா அப்படின்னு ரெண்டு ரெண்டு ஊருக்கும் சண்டை வந்துருச்சு. அதனால் மேக்ஸிமம் புத்திசாலித்தனமான காட்டுக்காரங்க பிரித்து பிரித்து விட்ருவாங்க. எப்படி இருந்தாலுமே சண்டை வந்துடும். அவங்க அந்த பக்கம் செஞ்சாலுமே அவங்க அவ்வளோ செஞ்சிட்டு வந்து ஆ அவங்களாட்ட மேலாக கேறிட்டு வரத்துக்கு எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் எப்படி கொத்துறோம் பாரு, நாங்கள் இப்படி கொத்துறோம், நாங்கள் அப்படி கொத்துறோம், அவங்களாட்ட செய்கிறதுக்கு அவங்க தான் நாட்டை காப்பாற்ற பிறந்துருக்குறாங்களா, எல்லா காட்டிலையும் இப்படியே தான் பேசுகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏன் இப்படி ரெண்டு பேர்த்த வச்சுட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பண்ணி தான் ஆகணும். வேறு எங்கள் ஊரில் வந்து இவங்கள மட்டும்தான் எல்லாரும் விரும்பி கூப்பிடுவாங்க. அவங்கள யாருமே கூப்பிட்றதில்ல, அதனால் அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதில்லன்னு சொல்லிட்டு பாதி பாதி ஆளாக வந்து கூப்பிட்டு தான் ஆகணும். அதனால் அப்படி தான் கூப்பிட்டாகணும், வேறு வழியெல்லாம் கிடையாது. அதனால் வந்து இங்கே பத்து பேர் கூப்பிட்டா அங்கே பத்து பேர் வரணும், அந்த மாதிரி தான் வந்தாகணும். இதில் இதில் ஏன் நான் சொல்கிறேன்னா, இவங்க இவரே சொல்லுவார், கொஞ்சம் கூட அந்த ஊரும் மாறல, கொஞ்சம் கூட இந்த ஊரும் மாறல. அவ்வளோ அவ்வளோ திருட்டுத்தனம் நடக்கும். களத்து வேலையெல்லாம் விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பச்சை பயிர் அடிக்கிறதோ உளுந்து அடிக்கிறதோ ஏதாவது புடைக்கிறதோ எது ஒன்றுமே அவங்க வரும்போதே வந்து ஒரு சாக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு செடி அடியில் வச்சுட்டு வந்துடுவாங்க. களத்து வேலைக்கு கூப்பிட்டிங்கன்னா வந்து அந்த ஒரு முறமாவது அள்ளி அந்த சாக்கு பையில் வச்சு அவங்க மறைச்சி வச்சுருந்து போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட வந்து கடைசியாக வந்து எல்லாருமே களத்து வேலை செய்கிறவங்க எல்லாருமே இவங்கக்கிட்ட இந்த ஊர்க்காரங்களை மட்டும் வரவழைச்சி கடைசியாக ஒவ்வொரு படி ரெண்டு ரெண்டு படி காராமணியோ அவரையோ உளுந்தோ பச்சை பயிரோ துவரையோ எதுவுமே கொடுத்து விடுவாங்க. ஆனால் அவங்க வந்தாங்கன்னா அவங்க திருடிட்டு போகிறதே அதை விட அதிகமாக இருக்கும். அது எப்படி திருடுறாங்கன்னே தெரியாதுங்க. உளுத்தங்காட்டில் பில்லு பிடுங்குறேன்னு சொல்லி ஒரு தடவை நான் பாட்டுக்கு விட்டுட்டு நான் எந்த செடியில் நல்ல நல்ல காயாக இருக்குதோ அந்த செடி எல்லாம் பிடுங்கி பில்லுக்கு நடுவில் வச்சு ஒரு பொம்பளை செம கட்டிருச்சு. அது தூக்க முடியாமல் நானே தான் போய் தூக்கி விட்டேன். அந்த நடுவில் போட்டிருக்கிற கட்டு வந்து பிரிஞ்சிட்டு கீழே விழுந்து பார்த்தா ஃபுல்லும் உள்ள உளுத்தஞ்செடி. இந்த மாதிரியெல்லாம் வேலை பண்ணுறியா அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கூட அழட்டிக்கவே மாட்டாங்க. நான் இப்போ ஒன்று பேசினோம்னா இப்படி திருடி பொழைக்கிறதுக்கு அப்படின்னம்னா, ஆமாம் நாட்டில் எல்லாருமே திருடாமல் தான் இருக்கிறாங்க, நான் தான் திருடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் போவோம். அவங்க கொஞ்சம் கூட மாற்றிக்கவெல்லாம் மாட்டாங்க. தக்காளி காட்டில் தக்காளி பழம் பொறிக்கிறது, பக்கத்து காட்டில் கூட பொறிச்சு விடுவாங்க. கத்திரிக்காயெல்லாம் பக்கத்து காட்டில் கூட போய் பொறிச்சு போடுவாங்க. நாம தான் அதை எச்சரிக்கையாக பார்க்கணும். பக்கத்து காட்டில் மாமரம் தென்னை மரம் எந்த காய் இருந்தாலுமே மிளகு தக்காளி கீரை ஏதாவது பொன்னாங்கண்ணி புதினா எது இருந்தாலும் வந்து இந்த கேடுகட்ட ஒரு அபேஸ் பண்ணிடும். நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டாலுமே என்னாலலாம் முடியறது இல்லைங்க. கடைசியாக அதை காணோம் இதை காணோம்னு நானே உட்காந்துருப்பேன். ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரிலாம் செய்யறதே இல்லை. ஒரு தடவை எங்கள் காட்டில் எப்படி சண்டை வரும் அப்படின்னா, ஒரு தடவை எங்கள் காட்டில் வேலை செய்யும் பொழுது நான் சொல்லிட்டு தான் வந்தேன் இவர்கிட்ட, ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன, ஒரு கிழவி வந்து சொல்லியிருக்குது, இந்த கேடுகட்ட ஊர்லேருந்து ஒரு கிழவி வந்து சொல்லியிருக்குது, எங்கள் பேரன் வந்து கிரீடம் சுத்த போனான் திருவண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஊருக்கார பொண்ணு ஒன்று சொல்லியிருக்குது, அது கிரீடம் இல்லை கிரிவலம், திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் சுத்தத்தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கிரீடமே தான் கிரீடமே தான், எங்கள் பேராண்டி வந்து எவ்வளோ படிச்சிருக்கிறான், அவனுக்கு தெரியாதான் உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் அது கிரிவலம் இல்லை கிழவி, இந்த கிரீடம் இல்லை கிழவி, கிரிவலம், அது கிரிவலம் சுற்றுறதுக்கு தான் போவாங்க அப்படின்னா அது கூட அது ஒத்துக்கலை. இல்லை உனக்கே தெரியல, அது வந்து கிரீடம் தான், அவன் அவன் வந்து பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான், அவன் அவன் அவனுக்கு தெரிஞ்சது வந்து யாருக்குமே தெரியாது, எங்கள் பேராண்டி அப்படி எங்கள் பேராண்டி இப்படின்னு சொல்லிட்டு இது பாட்டுக்கு பேச, அந்த பொ அவன் ஒழுங்காக படிச்சிருந்தா உங்கள் பேராண்டியை கிரீட கிரிவலத்தை போய் கிரீடம்னு சொல்கிறான்னு அது சொல்ல பயங்கரமாக லப லப லபன்னு ஒரே கூச்சல். அப்புறம் போய் மொல்ல சமாதானப்படுத்துறதுக்குள்ளே பெரிய பாடம் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு மணிக்கு நாங்கள் வேலை விடுவோம். ஒரு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டரை மணிக்கே இவங்க நிமிந்துக்குவாங்க. இன்னமா நேரம் ஆகலை, இன்னமா எந்த வேலை அங்கே எவ்வளோ குறைச்சலாக இருக்குது, செஞ்சால் செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு மணி வரைக்கும் முடிச்சிங்கன்னா அந்த வேலை முடிஞ்சு போயிடும். ஆனால் அது முடிக்க மாட்டாங்க, வேணும்னே அதை முடிக்க மாட்டாங்க. அப்படியே வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்துவிட்டு அது நாளைக்கும் ஏதாவது ஒன்று பண்ணுறது. ஆனால் அவங்க வந்து அப்படி இல்லை, ஒன்றரை மணி வரைக்கும் செஞ்சு தான் செஞ்சால் தான் அது முடியும் அப்படின்னா, அதை இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது, அது முடிச்சுவிட்டு போயிடலாம் விடு, அது நாளைக்கு வேறு வர போனேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு அதை செஞ்சுருவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நேர்மையும் அவங்க விசுவாசமும் ரொம்ப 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 எல்லாத்துக்குமே பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
அவங்க மத்தியான சாப்பாடு சில சமயம் போட வேண்டியதாக வரும். சா சாயங்காலம் வரைக்கும் வேலை இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து ஏகண்ணு கொஞ்சம் ரேஷன் அரிசி போட்டு கொஞ்சம் பருப்பு கருப்பு வச்சுட்டு வந்துருக்கண்ணு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அவங்களாம் அப்படி இல்லை. வீட்லலாம் சாப்பாடு பண்ண வேண்டாம், நீ கடையில் பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லு, பரோட்டா சால்னா வாங்கிட்டு வர சொல்லு, அந்த கடையில் அது நல்லாயிருக்கும், இந்த கடையில் இது நல்லாயிருக்கும், குஸ்கா வாங்கிட்டு வர சொல்லு, அது வாங்கிட்டு வர சொல்லு, இது வாங்கிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்னமோ அப்படியே மலையை வெட்டி முறிக்கிறதுக்கு வந்த மாதிரி அதிகாரம் பண்ணுவாங்க. பயங்கர டென்ஷன் ஆகும். வடை வேணும், போய் வடை வாங்கிட்டு வர சொல்லு, பிஸ்கட் வாங்கிட்டு வர சொல்லு, காத்தாலேயே நாங்கள் வருவோன்னு தெரியாதா, பிஸ்கட் வாங்கிட்டு வந்து வைக்க மாட்டீங்களா, அந்த டீ குடிக்கிறதுக்குள்ளே அடிக்கலாம்னே இருக்கும், கோவம் வரும். ஆனால் அவங்களாம் அப்படி இல்லை. பால் இல்லைன்னா கூட அது இல்லைன்னா உடுக்கன்னு ஒரு நாளைக்கு என்ன வரட்டி தான் வச்சுக்கிட்டு வாவ, வரட்டி அப்படிங்கிறது வந்து பால் ஊற்றாமல் வைக்கிற டீ, அந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டு வாவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதையுமே பொறுத்துக்குவாங்க. எல்லா காட்டுக்காரங்களுமே ஏதாவது ஒரு தடவை அவங்க மட்டும் தனியாக மாட்டும் போது அவங்களுக்கு எல்லாமே செய்வாங்க. அவங்க ஒரு தடவை வந்து எரு இறைக்கிறதுக்கு வந்துட்டாங்க, மழை பயங்கரமாக வந்துருச்சு. சரி இப்போ வேலை முடிச்சிடலாம், இதோட கூட கணக்கு முடிச்சிக்கலாம் அப்படின்னா, இல்லை கண்ணு உடுக்கன்னு அங்கே போனால் மட்டும் சும்மா தான் உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அள்ளி சத சத சதன்னு நனைஞ்சிட்டு கூட சின்சியராக வேலை செஞ்சாங்க. அன்றைக்கி அவங்கள வந்து இப்போ உட்கார வச்சு போய் கடையில் போய் பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லி அவங்களுக்கு மேற்கொண்டு இருபது இருபது ரூபா கையில் கொடுத்து தான் அனுப்பணும். ஆனால் இவங்க வந்து அப்படி மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்காங்க, வீட்டுக்கும் போக மாட்டாங்க. கணக்கு முடிச்சுட்டு சரி இந்த டைமோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாதி சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கும் போக மாட்டாங்க, அந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அது மரத்தடியில் நிற்கிறது, வீட்டு ஓரத்தில் நிற்கிறது, எங்கேயாவது ஒரு தாள் நின்றுக்கிட்டு சீச்சி சீச்சி அப்படிக்குது இப்படிக்குது, அள்ள முடியல, அது பண்ணுது இது ப அந்த டைம் போகணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் டைம் போகணும். ஒரு மணி எப்போ ஆகுங்கிறத மட்டும்தான் குமியும் போதே ஒரு மணி ஆகிட்டா பரவாயில்லன்னு நினச்சிட்டு குமியுவாங்க. அவங்க வந்து வேலை காட்டுக்காரர் தான் இப்போ இப்போ ஏதாவது சொல்ல மாட்டாங்க, ஒரு மணி வரைக்கும் செய்கிறோமா இவ்வளோ தான் செஞ்சுக்கிறீங்கன்னு கேட்டால் உசுரே போகிறதில்ல, என்னத்துக்கு இப்படி ஏமாற்றி ஏமாற்றி திங்குறீங்க, இதெல்லாம் உடம்புல தான் ஒட்டுமா, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு அவங்களுக்கே அவங்க திட்டிக்குவாங்க. ஆமாம், நீங்கள் தான் நாட்டை காப்பாற்றுறதுக்கு பிறந்தவங்க, நீ உங்களாட்டம் வேலை செஞ்சால் எங்கள் உடம்புலாம் தாங்காது, நீங்கள் தான் ஏதோ திங்கக்கூடாதெல்லாம் திங்குறீங்க, நல்லா உடம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களாலாம் முடியாது, நாங்களாம் உங்களை மாதிரி வளரல, நீங்களாம் வெயில்லையே காஞ்சவங்க அப்படி தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே தான். ஆனால் கொஞ்சம் கூடங்க தான் செய்யறது குற்றம் அப்படிங்கிறது மட்டும் இந்த இந்த ஊருக்காரங்களுக்கு கடவுளே நேரில் வந்தால் கூட புரிய வைக்க முடியாது. அதே மாதிரி அவங்க கொஞ்சம் கூட இவங்கள பார்த்து அவங்க தான் மெதுவாக செய்கிறாங்களேன்னா நாமளும் இப்படி தான் செஞ்சா என்னான்னு ஒரு பொம்பளை கூட சொல்கிறதில்ல. அவங்க எப்படியோ செஞ்சுட்டு போகிறாங்க, நாம் நம்ம கடமையை செய்வோம், கருமமே கண்ணா செய்வாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அவங்க எப்படி இவங்கள பார்த்து கெடாமல் இருக்கிறாங்க, இவ இவங்கள அவங்கள பார்த்து இவங்க திருந்தாமல் இருக்கிறது கூட எனக்கு பெரிய இதாக தெரியல. ஆனால் இவங்கள பார்த்து அவங்க எப்படி கெடாமல் இருக்கிறாங்க, அதுதான் எனக்கு. ப பன்னியோட சேர்ந்தா பசுவும் என்னத்தையும் திங்குன்னு சொல்லுவாங்க, கேடுகட்ட நண்பர்கள்னால் நண்பனே கெட்டு போயிடுவான்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே வந்து எல்லார் காட்டிலையும் ஒன்றா வேலை செஞ்சாலும் அவங்களுடைய மனமும் குணமும் இவங்களுக்கு ஒட்டலை, இவங்களுடைய மனமும் குணமும் அவங்களுக்கு ஒட்டலை. ரெண்டு பேரும் இவர் சொன்ன மாதிரி நான் பிறந்ததுலேருந்தே அவங்களாம் அப்படி தான் இருக்கிறாங்க, அது எங்கள் அப்பா காலத்துலேருந்தே அப்படி தான் இருக்கிறாங்க, எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே அப்படி தான் இருக்கிறாங்க, எப்போவுமே அந்த ஊர் பெருசு தான், இந்த ஊர் வந்து கேடு கட்டத்தான்.
இதே ஏரி வேலை கிளர்க்கும் அப்படி தான் சொல்லுவார். அடே அப்பா, இந்த ஊருக்காரங்க மாதிரி மோசமானவங்க உலகத்திலே இருக்க மாட்டாங்க அப்படிம்பாரு. அதுங்கெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க, அளந்து விட்டு நான் பாட்டுக்கு போய் தூங்கி எந்திரிச்சு கூட வரலாம் அப்படின்னு கூட சொல்லுவார். ஆனால் இவங்க மட்டும் எது ஒன்றுமே ஒத்துக்க மாட்டாங்க. பன்னெண்டரை மணிக்கு மேலாம் அவங்கள கும்மி வைக்கிறதுக்கு கடவுளாலேயும் முடியாது. ஆனால் அவ்வளோ ஒரு நோனாச்சரம்னு சொல்லுவோம் நாங்கள். சமாளிக்கவே முடியாது. கோவம் வந்து அவங்க வேலைக்கு வர்றாங்க அப்படின்னாவே எனக்கு அன்றைக்கி நைட்டெல்லாம் இன்றைக்கி என்ன பிரச்சனை பண்ண போகுதுங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு டென்ஷனாகவே இருக்கும். திருட்டு வேலை மட்டும் நீங்கள் என்ன வந்து நீங்கள் பண்ணினீங்கனாலும் ரெண்டு ஒரு ஏதாவது ஒரு சல்லையை எடுத்து தேங்காயை ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி கூட ரெண்டு தேங்காய் பிடுங்கிட்டு போகாமல் போக மாட்டாங்க. ஒரு ஒரு திருட்டு வேலை மட்டும் நடக்காமல் இருக்காது. களத்தில் மட்டும் விட்டுட்டிங்கன்னா அப்படியே ஒரு முறத்தை அள்ளி அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லி கொண்டுட்டு போய் செடி அடியில் வச்சு ஒரு சாக்கில் கொட்டிட்டு வந்துடுவாங்க. அது எப்படி திருடிட்டு போவாங்களோ அப்படி திருடிட்டு போவாங்க. அவங்க சொல்லுவாங்க, உள்பா உள்பாவாடைக்குள்ளே ஒரு இன்னொரு உள்பாவாடை வச்சு பாக்கெட்டு மாதிரி பெருசாக தைச்சிக்கிறது. அதில் காராமணிக்காய் பொறிக்க வரும்போது பச்சை காராமணிக்காய் பொறிச்சு போட்டுக்கிறது, அல்லது எதையாவது ஒன்று அதுக்குள்ளே தான் எல்லா திருட்டு சாமானும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்கள் எங்கள் காட்டிலேயே நானே வந்து நிறையா திருடு பிடிச்சிருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் கூட அவங்களாம் வந்து அதுக்கெலாம் அசரவே மாட்டாங்க. ஆமாம், நாட்டில் நான் ஒருத்தையே தான் திருடுறேன்னா யார் யாருமே திருடுறது இல்லையா அப்படின்னு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்களே தவிர நமக்காக ஒரு டென்ஷன்லாம் ஐயோ கண்டுபிடிச்சி விட்டாங்களே அப்படிங்கிற பயம் கூட அவங்க கண்ணில் எப்பயுமே பார்க்க முடியாது. வரமிளகாயெல்லாம் காய வச்சிங்கன்னா அப்படியே சல்லுன்னு அள்ளி மடியில் போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. வரமிளகா மட்டும் இல்லை, மஞ்சள் மஞ்சள் வேவிச்சு கொட்டியிருந்தால் வெடிய வெடிய வந்து திருடுறது. இப்போ மஞ்சள் காட்டில் வந்து அப்படியே கிழங்கு வேரோட பிடிங்கிட்டு போயிடுறது. ஒரு செடி விட்டு ஒரு செடி விட்டு ஒரு செடி விட்டு பிடிங்கிட்டு போகிறது, வெங்காயம் பிடுங்கிறது, பூண்டு பிடுங்கிறது. ஆனால் இந்த ஊரோட பாதிப்பு அந்த ஊருக்கு இன்னும் வரல. கலியுகம் இன்னும் முத்தலைன்னு நினைக்கிறேன்.